ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். எப்போதும் போலதான் நானெல்லாம் இருக்க போகிறோம். பார்த்துக்கிட்டே உங்க காலையில் இந்த பில்லில் பனித்துளிங்க எவ்வளோ அழகாக இருக்குது. தெரியுதா என்னன்னு தெரியல, பார்க்குறதுக்கே அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் சூரியன் உதயம் ஆகலை. இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளனே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அன்னைக்கெல்லாம் தண்ணி இருந்துச்சுல, தண்ணி வற்றி போச்சு. வெயில் அடிக்குதா, அதனால் வற்றி போச்சு. அந்த ஊருக்கு போகிறோம் பாருங்க. இதுதான் பாதை அந்த ஊருக்கு போகிறதுக்கு. அங்கிட்டு ஒரு பாதை இருக்குது, ஐயங்கோயில் வழியாக. அங்கேயும் போய் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? இங்கே எங்களுக்கு வந்து டேம் இருக்குது, அணைக்கட்டுன்னு சொல்லிட்டு அங்கே தான் இருக்குது. அங்கே வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில் பூங்கா மாதிரி வச்சுருப்பாங்க, விளையாடுறதுக்கு சர்க்கஸு, ஊஞ்சல், பார்க்கு மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, மினி பீச்சுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை விட்டுட்டு வந்துட்டார். இந்தா வராரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு எங்கே பச்சை நாணல் இருக்குது அப்படின்னு. இல்லையாங்க, இங்கே பாருங்க ஒரு நாய்க்குட்டி. இல்லையாங்க, இங்கே ஒன்றும் இல்லையா? சூரியன் உதயமாயிட்டாங்க, தெரியுதா? இப்போதான் மெல்ல மெல்ல வெளியில் வராங்க சூரிய பகவான். காலையில் நம்ம குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். நான் எனக்கு வீட்டில் இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், வேலைக்கு காலையில் வெள்ளனை எந்திரிச்சிருவோமா, 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்ருக்கையிலே அப்படியே குளித்து முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிடுவேன். அன்னைக்கு நாள் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இருக்காம்மா?
இருக்கா நாணல்? காஞ்சி போச்சோ இது?
இது வேணா கடிக்காது, எங்க கடிக்கும்.
சரி பாருங்க, அவருக்கு தெரியாது நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வரேன். இங்கே
இங்கே போ,
அப்பா
போமா, அங்கே போமா.
எங்கே?
அந்த பாதையில்
ஏன் அவ்வளோ தூரம் என்னத்துக்குமா? ஏம்மா இது பச்சை தானே இருக்குது.
கடிக்காதுடா மாடு.
இதான் அங்கே மேட்டில்
தண்ணி இருக்காங்கண்ணே,
அதான் நல்லாயிருக்கும்.
சொத சொதம் தண்ணி இருக்கு. எல்லாம் வெட்டிட்டாங்க அந்த இது நாணலுக்காக.
இல்லையா ஒன்றும் இப்போ
இல்லை அங்கே தான் போகணும். இந்த டவர் ஓட்டலாம்.
மறுபடியும் திரும்பியா? ஐயோ ஐயோ கால் வலிக்குதுப்பா, மண்ணுக்குள்ளே நடக்க முடியல.
நாங்கள் வெட்டிக்கிட்டு இருந்தோம்ல, கொஞ்சம் தள்ளி போய் வெட்டினோம்னா சூப்பராக வெட்டிட்டு இருந்தோம்.
ஆ இந்த இது
இதையும் வெட்டலாம்.
இனியும் வெட்டிடும். போய் போய் வர முடியல, மண்ணில் நடக்க முடியல, கால் வலிக்குது. நடு ஆற்றுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எங்கள் கோயில் தெரியுதா என்னன்னு தெரியல. கோயில் தெரியுதா? சூரியன் வராரு இப்போ தான் வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக. வாழ்க்கையே ஒரு முறை வாழ்ந்து பார்த்திடணும். எவ்வளவோ மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாம் வந்திருக்கு. வந்திருந்தாலும் என் முருகனை கும்பிட்றத நான் வந்து விடவே இல்லை. மனசாரையும் சரி உடலாலையும் சரி அவர் அனுதினமும் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதனால தான் கஷ்டம் வரும்போதெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு பாதை திறந்துருது. அவரை வந்து கும்பிடாமல் இருக்கிற முடியாது என்னால். சாப்பிடாம வேணால் இருந்துருவேன், அவரை நினைக்காம இருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வாழ்வையே மாற்றி கொடுத்தவர் இல்லையா அவர். அந்த நடுவில் நல்லா இருக்குமா?
ம், இந்தாங்க நெல், இந்த உள்ளே போட்டு இந்தாங்கண்ணே போட்டு நெல் இந்தாங்கண்ணே போடு.
ம்.
இந்தாங்க ஆற்றுக்கு.
ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்கணும். நினைக்கும் போது தான் அவர் வந்து நம்மளுக்கு நல்லது கெட்டது, நம்ம புள்ள நம்மளை நினச்சிக்கிட்டே இருக்கா, நம்மளை விட்டு அவளுக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு வந்து அவர் யோசிப்பார். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க திருச்செந்தூர் போகணுன்னு. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம திருச்செந்தூர் போயிடுவோம். கண்டிப்பாக போனேன்னா வீடியோ எடுப்பேன், எடுத்து போடுவேன். சரியாங்க, வீடியோ எடுப்போம். இங்கே பாருங்கள், கத்தி இப்படி வச்சு இப்படி தான் இருக்கிறேன். என்னாச்சுமா?
நாங்கள் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரர் இல்லைங்க. அன்றாட வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை தான் நான் எடுப்பேன். புதுசு புதுசாக நடிக்கவும் தெரியாது, புதுசு புதுசாக எதுவும் நாங்கள் பேசவும் தெரியாது. எப்போவும் என் வாழ்க்கையில் என் முருகன் தான். இப்போ தண்ணி வந்து இந்த நாணத்தட்டையெல்லாம் அப்படியே அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு. சூப்பராக இருக்குல்ல? என்னோடய சூரிய பகவான் வெளியில் வர்றாரு கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம காலையில் பொழுது குளிச்சுட்டு அப்படியே நம்ம ஈரத்தோட சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா அன்றைய நாள் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது அவ்வளோ நல்லது. நம்ம உடம்புக்கும் சரி, நம்ம ஆத்மாவுக்கும் சரி, அவ்வளோ நல்லது. எனர்ஜெட்டிக்காக இருப்போம் நம்ம. காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சூரியன் வரக்குள்ளேயே நம்ம குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். பண்ணிட்டோம்னா அன்றைய நாள் சூப்பராக இருக்கும். நான் வெளியில் கிளம்பும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன், வெளில குளிச்சிருவோமா, குளிச்சுட்டு சூரியன் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு நேராக மேலே உதயம் ஆகும். அப்படியே சூரிய நமஸ்காரம் பண்ணிடுவேன். இவருங்க குழந்தைங்களாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு போகலான்னு. அதுங்களுக்கு கால் வந்து பாதம் மென்மையாக இருக்கும். இந்த மணலில் வைக்கும்போது அதுங்க அவ்வளோ சந்தோஷமாக விளையாடும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் ஊற்று தண்ணி தோண்டி குடிப்போம். அந்த தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எத்தனை பேர் ஊற்று தண்ணி குடிச்சிருக்கிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன். என்னை பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நான் விடுங்க. நாணத்தை வந்து அறுத்து கொடுத்துருக்காரு வருங்க. என் கத்தி சின்னதாக இருக்குது, நான் ஒன்று ஒன்றா தான் இருக்க முடியும். அவர் கத்தி நல்லா அருவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நல்லா இருக்க போகிறேன். நம்மளோட தொடர்ந்து பயணம் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.